வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான ஏழாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது. நேயர்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கனடாவில் தற்போது வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டும்தான் பயனுள்ளதாக இருக்கும். ஏனையவர்களுக்கு பெருசா யூஸ்ஃபுல்லா இருக்காது. ஆகவே உங்களுடைய நேரங்களை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதே போல விவரமாக இந்த வேலைவாய்ப்பு அப்டேட்ஸை இன்னும் தெளிவாக பெற்றுக் கொள்வதற்கு வந்து நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்களே, தொடர்ந்து ஏழாவது அப்டேட்டை டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து ஒரு கிரேன் ஆபரேட்டருக்கான vacancy update. G and N towing எனப்படுகின்ற நிறுவனத்தில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பத்தஞ்சு டாலர் சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு நாற்பது தொடக்கம் அறுபது மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஜாப்பாக இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. ஏராளமான பெனிஃபிட்ஸும் இருக்கின்றது நேயர்களே. எக்ஸ்பீரியன்ஸும் இருந்தால் சிறப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நிச்சயமா இது ஒருக்கா படிச்சு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. இந்த வேலையை அப்ளை பண்றதுக்கு வந்து மொபைல் கிரேன் ஆபரேட்டர் வர்த்தக சான்றிதழ் மற்றும் mobile crane operator red seal சான்றிதழ் ஆகியவை அவசியமானதாக இருக்கும். ஏராளமான பொறுப்புகள் இருக்கின்றது. அதெல்லாம் படிச்சு பாருங்க. டீட்டெயில் எல்லாம் வாட்ஸ்அப் குரூப்ல போடுறேன். இந்த வேலைக்கு வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்னதாக நீங்க அப்ளை பண்ணணும். இதுக்கு இமெயில் அட்ரஸ் அவங்க கொடுக்கல. அவங்களுடைய வெப்சைட் ஊடாகத்தான் முதல்ல நீங்க அப்ளை பண்ணலாம். W W W dot G N T O W I N G L T D dot com எனப்படுகின்ற வெப்சைட்டுக்கு போயிட்டு அதுல கேரியர்ஸ் ஊடாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா போன் ஊடாகவும் அப்ளை பண்ணலாம். காலையில எட்டு மணிலேருந்து மாலை ஐந்து மணிக்கு இடையிலாக இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஒன்று என்கின்ற இலக்கத்தின் ஊடாகவும் நீங்க கால் பண்ணியும் உங்களுடைய இன்டர்வியூவை ஷெட்யூல் பண்ணி கொள்ளலாம். ஏராளமான ஸ்கிரீனிங் கொஸ்டின்ஸும் இருக்கின்றது இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னதாக. ஸோ அதெல்லாம் வடிவா படிச்சு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. இந்த வேலைக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா நல்ல சேலரி, அப்புறமா கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லாதவங்களும் அப்ளை பண்ணலாம். ஸோ படிச்சு பார்த்துட்டு அப்ளை பண்ண விரும்புறவங்க அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.